திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்னைக்கு பாடல் முப்பதாவது பாடல். நீங்கள் தினம் முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க. முருகப்பெருமானை வணங்கும்போது நான் அனைவரையும் சொல்லி வணங்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் ஒன்றும் சொல்லலை, அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். சிவ ஈசனின் மகனே, திருமாலின் மருமகனே, உமா உமாதேவியின் மைந்தனே, லக்ஷ்மி நாராயணனின் மருமகனே, இந்திரனின் மருமகனே, தேவயானையின் கணவனே, வள்ளியின் மணவாளா, அசுரர்களை அழித்தவனே அப்படின்னு புகழ்ந்து பாடியிருக்கார். அது மாதிரி நம்ம பாடினோம்னா ஒரு கைமுகன் தம்பியே அப்படின்னுட்டு நம்ம இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு ஈஸியான ஒரு பாடல். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். பாட்டா பாடினன்னு புரியலன்னு நினச்சிக்காதீங்க. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான் அப்படின்னு சொல்லி ஈஸியான முறையில் இப்படி சொல்லி வணங்குங்க. ஏன்னா எல்லாரையும் சொல்லணும் இல்லையா? அதுக்கப்புறம் திருப்புகழோ கந் கந்தர் அனுபூதியோ பாடுங்க. எளிமையான முறையில் ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காரு பாருங்க. இப்போ நாம் கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு, இதையெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. திருச்சிற்றம்பலம். செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான், அவ்வாறு அறிவாரறிகின்றது அலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே.
செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே.
இசைப்பதுவே.
இதுக்கான பதவுரையை பார்ப்போம். செவ்வான் உருவில் திகழ், செவ்வானம் நிறத்துடன் தோன்றும் வேலவன், ஐ வேலை வேலவன் ஐ வேலை உடைய முருகப்பெருமான்
செவ்வானம் நிறத்துடன் தோன்றும் அன்று அந்த ஒரு நாள் ஒவ்வாதது என இந்த உபதேசத்திற்கு நிகரான
அன்று அந்த ஒரு நாள் ஒவ்வாதது என இந்த உபதேசத்திற்கு நிகரானது வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லும்படி உணர்வித்தது தான்.
வேறொன்றும் இல்லை. உணர்வித்தது தான்.
உபதேசத்தால் உணர்த்திய சுவானுபதியை சிவா சுவானுபூதியை அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் அங்கனம் உபதேசித்த முறையில் தமக்குள் உள்ளுணர்வால் உணர்வதல்லாமல் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே?
சிவ அனுபதி அனுபூதியை அறிகின்றது. உபதேசித்த முறை தமக்குள் உணர்வால் எவ்வாறு ஒருவருக்கு இசைப்பதுவே அதை மற்றவருக்கு எவ்வாறு
அதை மற்றவர்களுக்கு எவ்வாறு வார்த்தைகளால் எடுத்து சொல்ல முடியும்?
எடுத்து சொல்ல முடியும்? முடியாது.
முடியாது. நே நம்ம முத முன்னால் பார்த்தது பாருங்க, என்னுடைய அனுபவங்களை நான் தான் அறிய முடியும், அதை உங்களுக்கு சொல்ல முடியாதுன்னு. இப்போ இசை நம்ம நம்ம புரிஞ்சுக்கினதை எடுத்து எப்படி அடுத்தவங்களுக்கு சொல்கிறது அப்படின்னு அழகாக என்னுடைய இந்த சிவானுபூதியை சுவானுபூதியைன்னு போட்டிருக்காரு. அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் அங்கனம் உபதேசித்து முறையில் தமக்குள் உள்ளுணர்வால் உணர்வதல்லாமல் எவ்வாறு ஒருவருக்கு இசைப்பதுவே?
உணர்வதால் எவ்வாறு ஒருவருக்கு இசைப்பது?
நாம் அனுபவித்த அந்த உணர்வை எப்படி நாம் அடுத்தவங்களுக்கு சொல்கிறது?
அனுபவிச்ச உணர்வை அவங்களுக்கு அவங்க உணர்த்து.
முடியாது. அதுதான் நேற்றே நம்ம அந்த பாடலில் பதிவிட்டதை அருணகிரிநாதர் அருமையாக சொல்கிறாரு. அதை எப்படி நம்மளால் உள்ளுணர்வை நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்றாரு. அது முடியாது, முடியும், சொல்ல முடியும் அப்படின்னு போட்டு ப்ராக்கெட்டில் முடியாது அப்படின்னு கொடுத்துட்டாரு. அதை வந்து விவரிக்க இயலாது. அது அவங்கவுங்க அனுபவிக்கணும், அனுபவிச்சா தெரியும். நீங்கள் விடாது நீங்கள் முருகனுடைய பூஜை பண்ணிக்கிட்டு வாங்க, உங்களுக்கு சீக்கிரமே திருவருள் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி முதல்ல பூஜை பண்ண ஆரம்பித்த உடனே முதல்ல குட்டிக்குங்க, குட்டிக்கின்னு விநாயகருக்கு முதல் வணக்கத்தை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாவெல்லாம் கூப்பிட்டு சொல்லுங்கள். அதையெல்லாம் கூப்பிட முடியலன்னா இப்போ நான் ஒரு நாலு வரி படித்தேன் பாருங்கள், அதை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் திருப்புகழோ கந்தர் அனுபூதியோ எந்த பாடல் உங்களுக்கு கிடைக்குதோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பாடுங்க, சொல்லுங்கள், படிங்க. பாடணும்னு கூட இல்லை, படிங்க. படிச்சுட்டு பூஜையை பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் என்னவோ அந்த ஒரே மனமாக எனக்கு இது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுங்க. வாங்க நம்ம மறுபடியும் இதை பாடுவோம்.
மறுபடியும்
கந்தர் அனுபூதியை பாடுவோம். செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே. அருமையான இந்த கந்தர் அனுபூதியை தினந்தோ தினந்தோறும் பாராயணம் பண்ணுங்க. நினச்ச காரியமெல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கின்னு உங்களுடைய, ஏன்னா நான் எங்கள் முருகப்பெருமானண்ட கேட்டதெல்லாம் எனக்கு கிடைக்கும், நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் நடத்தி கொடுக்க வல்லவன் எங்கள் முருகப்பெருமான். எனக்கு அதுக்கு மேலே எங்கள் அப்பனுடைய திருவருளும், முருகப்பெருமான் தான் சிவபெருமான். அது தனிப்பட்ட முறையாக அப்பன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா முதல் இவர் முருகர் தான் கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். என்னை ரொம்ப ஈர்த்து என்னை ஆட்கொண்டவர் சிவபெருமான். அது நீ இங்கே வந்து, ஏன்னா ஒரு ஒரு சொற்பொழிவில் சொல்லியிருக்கார், சிவபெருமான் வந்து தங்கக்கட்டி, தங்கக்கட்டியை நம்ம உடனே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. தங்கக்கட்டியே வச்சிக்கின்னு இருக்கலாம்.
ஒன்றுமே செய்ய முடியாது.
வேணும்னா அதுக்கப்புறம்தான் அதை அழித்து நகையாக பண்ணி போட்டுக்கணும்.
செப்பு கலந்து.
ஆனால் முருகப்பெருமான் அப்படி கிடையாது. தங்கச்சங்கிலி முருகப்பெருமானை உடனே அனுபவிக்கலாம். அது மாதிரி எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. சிவபெருமானை அடையணும்னா ரொம்ப சிரமப்படணும். முருகப்பெருமான் அப்படி கிடையாது. எளிமையான முறையில் நம்மளை ஆட்கொள்ளக்கூடியவர். அன்பு நல்ல உருக முருகப்பெருமானை வேணும்னா உடனே நம்மளுக்கு ஓடி வந்து நம்மளுக்கு நிறைய கஷ்டங்கள்லையும் ஒவ்வொரு சின்ன சின்ன நல்லதுகள்லாம் பண்ணுவார். ஏன்னா நம்ம கெட்ட கர்மாவை அனுபவிக்கணுன்றது விதியாக இருக்கலாம். அதுதான் நான் சொல்லியிருக்கேன். எங் எங்களுக்கு எங்கேருந்து வந்துடுச்சு கர்மா அப்படின்ட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. நான் வந்து ஒருத்தர் ஞானபோதகத்தில் சொல்ல கேட்டது, ஒவ்வொருத்தரும் இறைவன் படைச்சார், படைச்சு அதுக்கான வினைகளை ஊட்டியிருக்காங்கன்னுட்டு சொல்கிறது. ஏன்னா இப்போ ஏற்கனவே ஒரு டம்ளர், ஒரு இந்த அளவு தகடில் இந்த டம்ளர் தான் செய்ய முடியும். நம்ம வெட்டுறோம், ஒரு பெரிய பண்ணுறதுக்காக ஒரு ஒரு தகடு வெட்டுறோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன தகடு மீந்துடும். அந்த சின்ன தகடு ஏன் நம்ம வைக்கணும்? ஏதாவது ஒரு பொருள் செய்யலான்னு செய்வோம். அந்த பொருள் செய்த உடனே அந்த பொருளுக்கு தக்கன உணவோ அரிசியோ எதுவோ ஒன்று அதில் அவ்வளோதான் நிரப்ப முடியும். அதனுடைய வினை அவ்வளோதான். பெரிய பாத்திரத்துக்கான பொருளுக்கு அதுக்கான வினை. அந்த மாதிரி நம்மளை என்னவா படைச்சாங்களோ முன் ஜென்மத்துங்களில் என்னென்னவோ பிறந்து தான் மனித பிறவியாக பிறந்திருக்கோம். அந்த மாதிரி சின்ன சின்ன இப்போ நான் சொன்ன பாருங்கள், எதையாவது நம்ம ஒரு ஒரு கடைக்கு போய் வாங்காமன்னு வெ வெளியில் வந்தால் கூடமும் அந்த கடைக்காரன் இப்படி போகிறாங்களேன்னு நினச்சா அதுவும் ஒரு வினை தான், அதுவும் ஒரு நம்மளுக்கு கெட்ட கர்மா தான். நம்மளாண்ட பொருள் வாங்காமல் போகிறாங்களேன்னு அவங்க ஒரு கடிவாங்க. அந்த கடியிறதும் நம்மளுக்கு வந்து கெட்ட கர்மாவாக சேரும். நாமளே தெரியாமல் பண்ணுறது நிறைய. ஏன்னா இதுதான் நல்லதுன்னு நினைக்கும் போது இன்னொன்று நம்ம கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆகும். அந்த மாதிரி தெரிஞ்சு செய்கிறதும் தெரியாமல் செய்கிறதும் நிறைய வரும். அதையெல்லாம் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டோம்னா இந்த நாலு வரியில் அழகாக கொடுத்துருக்காரு. கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். கருவும் அவர் தான், அதுக்கான உயிரும் அவர் தான், விதியும் அவர் தான், கதியும் அவர் தான். வேறு நம்மளுக்கு யாரும் கிடையாது. இதையெல்லாம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கணும்னு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இதையெல்லாம் பாருங்க, பாடி பணிங்க, பாருங்க, கேளுங்க. கேட்க முடியாதவங்க இந்த மாதிரி ஒரு வேளை காது கேளாதவர்களாக இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கலாம். படித்து தெரிஞ்சுக்குங்க. யாரையும் நம்ம எதையும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. இது இறைவன் நம்மளுக்கு உணர்த்தினது, முருகப்பெருமான் எனக்கு கொடுத்ததை உங்களுக்கு சொல்கிறேன். இதை பற்றி அதிகமாக படிச்சில்லை, நம்மளுக்கு தெரிஞ்சதை, எனக்கு தெரிஞ்சதை, நான் கேட்டதை உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு நடந்த முழு நல்ல அனுபவங்களை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு முருகப்பெருமானை சிந்திக்கணுன்றதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. தெரியாதவங்களும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய எண்ணம். இதை இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அந்தாதி, கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம், அபிராமி அந்தாதி அப்படின்னு எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும், இப்படியெல்லாம் தமிழில் இருக்குது அப்படின்னுட்டு செய்யறதே நம்மளுடைய பணியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க இதையெல்லாம் கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.